ஒரு ஆட்டுக்குட்டி மே மேன்னு கத்திக்கிட்டே வருது. அந்த ஆட்டுக்குட்டி என்ன செய்யணும்னு பாய்களுக்கு நல்லா தெரியும். சித்திர திருவிழா அன்னைக்கு மதுரைக்காரனுக்கு சாப்பாடே கிடையாது. ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டை உருவாக்கியது பிரிட்டிஷ்காரர்கள். எந்த மானமுள்ள தமிழனாவது இதை சொல்லுவானா? வாயை திறந்து பேசுகின்ற எதற்கும் ஆதாரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மாவட்ட, நகர, பேரூர் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகளே, அமைப்பாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு பக்கம் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளராக கிட்டத்தட்ட 234 தொகுதிகளிலும் அத்தனை தொகுதிகளிலும் இந்தி திணிப்பை எதிர்த்தும் மாநில அரசுக்கு வரவேண்டிய நிதி பகிர்வை ஒழுங்காக கொடுக்காத ஒன்றிய அரசை கண்டித்தும் தமிழ்நாட்டு எம்பிக்களினுடைய எண்ணிக்கையை குறைக்க பார்க்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்தும் 234 தொகுதியிலும் கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழாவின் கொண்டாட்டம் என்பது வெறுமன அவர் வாழ்க வாழ்க என்ற கோஷமாக அல்லாமல் இந்தி வீழ்க என்கின்ற கோஷமாக தமிழ்நாட்டின் கொள்கை முழக்கமாக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இப்போது இருக்கக்கூடிய சூழல் என்ன, இந்தியா முழுவதும் இப்போது இருக்கக்கூடிய சூழல் என்ன என்பதை ரொம்ப எளிமையான ஒரு உதாரணத்தின் மூலமாக நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். பலருக்கும் ஒரு குழப்பம் இருக்கிறது. இந்து என்றால் என்ன, இந்துத்துவா என்றால் என்ன, இந்துவும் இந்துத்துவாவும் ஒன்றா என்ற கேள்விகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்து என்றால் என்ன, இந்துத்துவா என்றால் என்ன என்றால், இதோ ஒரு கோயில் இருக்கிறது, இந்த கோயிலுக்குள் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு விட்டு வந்தீர்கள் என்றால் நீங்கள் இந்து. எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்டு விட்டு வெளியே வருவோம் என்று சொன்னீர்கள் என்றால் நீங்கள் சமத்துவமான இந்து. ஆனால் நீ இந்த கோயிலுக்குள் போய் வழிபட்டால் இதோ அப்துல் சர்வீஸ் சென்டர் வைத்திருக்கிறார், இந்த கடையில் பொருள் வாங்க கூடாது என்று ஒருவன் சொல்லுவான் இல்லையா, அவன் இந்துத்துவவாதி, அவன் மக்கள் விரோதி. இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறவர் இங்க வந்து செல்போனை ரிப்பேர் பண்ணிட்டு போறதுல யாருக்கும் எந்த சிக்கலும் இல்லை. இங்க தென்னாடுடைய சிவனையை போற்றின்னு ஒழிக்கும், இங்க பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம்னு பின்னாடி வாங்கும் ஒழிக்கும். யாருக்கும் அதனால் எந்த சிக்கலும் வரவில்லை, யாரும் அதனை எந்த பிரச்சனையாகவும் கருதவில்லை. பல ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே இந்துக்களுமாகவும் முஸ்லிம்களுமாகவும் நாங்கள் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கோயிலுக்கு போய் வந்தால் இந்த கடைக்குள் போகாதே என்று சொல்லுகிறானே, அவன் தமிழ்நாட்டிற்கு வந்து நானும் தமிழன் என்று பேசுகிறான். உத்தரப்பிரதேசத்தில், இது ரொம்ப தூரத்துல நடக்கல, உத்தரப்பிரதேசத்துல கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிற உதாரணம். இந்த கோயில்ல வந்து ஏதோ ஒரு விழா நடக்குதுன்னு வைங்க. விழா நடக்குதுன்னா இந்த கடைக்காரரும் சேர்ந்து நிதி கொடுத்துட்டு சந்தோஷமா வந்து பொங்கலை சாப்பிட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பக்கத்துல உட்காந்து நீர்மோர் பந்தல் போட்டு உட்காந்துருப்பாரு. நான்லாம் மதுரைக்காரன், மதுரையில சித்திர திருவிழா, சித்திர திருவிழா அன்னைக்கு மதுரைக்காரனுக்கு சாப்பாடே கிடையாது. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? கள்ளழகர் ஊர்வலம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும். யாராலையும் அந்த ஊர்வலத்தை தாண்டி இன்னொரு பக்கம் போக முடியாது. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு கூட்டம், வண்டியில நகரவே முடியாது, மதுரையே ஸ்தம்பிக்கும். ஆனால் மதுரையில் அப்படி கள்ளழகரின் பின்னால் திரண்டு வருகின்ற இந்து சமுதாய மக்களுக்கெல்லாம் யார் உணவு வழங்குவார்கள் தெரியுமா? அந்த பகுதி முழுவதும் கடை வைத்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பானகமும் நீர்மோரும் புளியோதரையும் தயிர் சாதமும் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் 13 நாள் திருவிழாவிலும் அன்னதானம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். மதுரைக்காரன் 13 நாளும் பாய் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவான். கல்யாண வீட்டுல பாய் வீட்டு பிரியாணி, திருவிழான்னா பாய் வீட்டு சைவ சாப்பாடு. இப்படி தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் அப்படியே உத்தரப்பிரதேசத்தை எடுத்து பாருங்கள். அங்க என்ன நடக்குதுன்னா, இப்ப திருவிழான்னு நடக்கும்போது திருவிழால வந்து அலகு குத்துவாங்க, காவடி தூக்குவாங்க, பால் குடம் எடுப்பாங்க, முளைப்பாரி எடுப்பாங்க, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நடக்கும்போது நீங்க என்ன செய்வீங்க? அலகு குத்துனா வேலை பிடிச்சிட்டு நடப்போம் இல்லையா? காவடி தூக்குனா காவடியை பிடிச்சிட்டு நடப்போம், பால் குடம்னா குடத்தை தூக்கிட்டு நடப்போம். முஸ்லீமோட கார் எதுன்னு பார்த்து அதை தூக்கி பந்தாடிட்டு போவீங்களா? உத்தரப்பிரதேசத்தில் அது நடந்து கொண்டிருக்கிறது. அதை தமிழ்நாட்டிலும் நடத்த பார்க்கிறார்கள். அதை நடத்துவதற்காகத்தான் ஒரு ஆட்டுக்குட்டி மே மேன்னு கத்திக்கிட்டே வருது. அந்த ஆட்டுக்குட்டியை என்ன செய்யணும்னு பாய்களுக்கு நல்லா தெரியும், இந்து சமுதாயத்துக்கும் நல்லா தெரியும். தெரிஞ்சதுனாலதான் 2 தடவை கசாப்பாக்கியும் மறுபடியும் மறுபடியும் ஆடு வந்து ஏதோ கசாப்புல ஏதோ பிரச்சனை போல இல்லைன்னா. இப்படியாக தமிழ்நாட்டினுடைய சூழல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பிஜேபி காரர்கள் எல்லாம் தங்களையும் தமிழர்கள் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். மகாராஷ்டிராவினுடைய கவர்னராக இருப்பவருக்கு பெயர் CP Radhakrishnan. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அவர் பாஜக தலைவராக எல்லாம் இருந்தார். கோயம்புத்தூரில் அவர் வேட்பாளராக நின்று கொண்டிருந்தவர். அவர் மகாராஷ்டிராவுக்கு போய், யாரு? தமிழ்நாட்டில் பிறந்த CP Radhakrishnan மகாராஷ்டிராவுக்கு போய் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டை உருவாக்கியது பிரிட்டிஷ்காரர்கள் என்று அவர் சொல்லி இருக்கிறார். எந்த மானமுள்ள தமிழனாவது இதை சொல்லுவானா? ஆனால் அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? பிரிட்டிஷ் வருவதற்கு முன்னால் இப்போது இருக்கக்கூடிய தமிழ்நாடு இல்லவே இல்லை என்று சொல்லி இருக்கிறார். அது எப்படி இல்லாமல் போனது?
11ஆம் நூற்றாண்டுல தொல்காப்பியம்ன்ற புத்தகத்துக்கு இளம்பூரணார்னு ஒருத்தர் உரை எழுதுறார். என்ன எழுதுறாரு தெரியுமா? நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு என்றல் என்று 11ஆம் நூற்றாண்டில் எழுதுகிறார். 11ஆம் நூற்றாண்டில் எந்த திட்டத்திலாவது எந்த இடத்திலாவது நும் நாடு யாதெனில் இந்தியா எனல் என்று யாராவது எழுதி வைத்திருக்கிறானா? கிடையாது. நும் நாடு யாதெனில் தமிழ்நாடு எனல் என்றுதான் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதில் மட்டுமா ஒரு பாட்டு, ரொம்ப பிரபலமான பாட்டு, எந்த இந்து மத கூட்டம் நடந்தாலும் அங்க இதை பாடுவாங்க. தென்னாடுடைய இதை முதல் வரியை சொன்னா ரெண்டாவது வரியை நீங்க எல்லாம் சேர்ந்து சொல்லிடுவீங்க. என்ன வரி? தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நீ எந்நாட்டவருக்கும் இறைவனாக இருக்கலாம், நீ எந்நாட்டவருக்கும் இறைவனாக இருக்கலாம், ஆனால் எந்நாட்டவருக்கும் இறைவனாக இருப்பவன் யார்? தென்னாடுடைய சிவன். பக்தி இலக்கியத்திலே பிரிச்சுட்டான் தென்னாடு வடநாடுன்னு. நீ அந்த பக்தியை வச்சு தமிழ்நாடு இல்லைன்னு என்கிட்ட சொல்றதுக்கு வர்ற. பக்தி இலக்கியம் பாடினவனே தென்னாடுடைய சிவன் பாடுறான்னா அவன் எவ்வளவு மூர்க்கமான தமிழனா இருந்திருப்பான். அந்த பக்தி இலக்கியத்தின் பெயரால் நீ எங்களுக்குள் பகையை மூட்ட வருகிறாயா? இன்னும் பழைய தமிழ் பாடல் ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? சிலப்பதிகாரத்தில் ஒரு பாடல் வருகிறது. நாமெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய நெல்லூர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான பார்டரை தான் தமிழ்நாடு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி வருகிறது. என்ன வரி தெரியுமா? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் ஏற்பவர் அப்படின்னு வரி. என்ன அர்த்தம்? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய, அதாவது சேரன் செங்குட்டுவன் வடக்கே இருக்கக்கூடிய ஆரிய நாடுகளில் கண்ணகிக்கு சிலை வடிப்பதற்காக கல்லெடுக்க போய் கொண்டிருக்கும் பொழுது அமைச்சரவையோடு கலந்துரையாடுகிறான். அந்த அமைச்சர் சொல்லுகிறார், செங்குட்டுவா, மூன்று பக்கம் கடலால் சூழ்ந்த இந்த மொத்த நிலப்பரப்பையும் நீ தமிழ்நாடு ஆக்க முடிவெடுத்து விட்டாய் என்றால் யாரால் அதை தடுக்க முடியும் என்று கேட்டார்கள். இந்த மொத்த நாட்டையும் தமிழ்நாடு ஆக்கி இருப்பான் சேரன் செங்குட்டுவன். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை பார்த்து இதை பிரிட்டிஷ் உருவாக்கியது என்று சொல்லுகிறார் ஒரு பிஜேபி காரர். கேட்டால் தமிழன் என்று சொல்லுகிறார். அவெல்லாம் தமிழ்ல பேசினாலும் தமிழனா வாழ மாட்டான்னு பெரியார் சும்மாவா சொல்லிட்டு போனார்? நல்லா தமிழ்ல பேசுவா, நம்ம விட நல்ல தமிழ்லாம் பேசுவா. ஆனா வாழ்க்கையில வாழும் பொழுது தமிழனாக அவ வாழ்வாளானா வாழ மாட்டா. ஏன்னா தமிழனா வாழ்றவன் என்ன செய்வான்? இந்த கோயில்ல சாமி கும்பிடுவான், இந்த கடையில பிரியாணி வாங்கி சாப்பிடுவான். அந்த பக்கம் பாங்கு ஓதுதுன்னா இந்த பக்கம் தனியா போவான், அந்த பக்கம் போய் பிரச்சனை பண்ண மாட்டான். இது தமிழன். ஆனா சங்கின்றவன் யாரு? இது ரெண்டு கடையில சண்டையை மூட்டுறவன்.
இந்த சங்கி பயல்களை எதிர்ப்பதற்கு இந்தியாவிலேயே ஆற்றல் உள்ள ஒரே தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தான். யாராலும் மறுக்க முடியாது. உத்தரப்பிரதேசத்தில் கொல்லப்படுகிறார்கள். இந்தியாவில் என்ன பிரச்சனைனாலும் அதுக்கு முஸ்லீம் காரணம். ஒரு ஓபிசிக்கு வேலை இல்லை, ஏன்பா வேலை இல்லை? மோடி சொல்றாரு, எல்லா வேலை வாய்ப்பையும் முஸ்லிம்ஸ் எடுத்துக்கிட்டாங்களாம். எத்தனை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீஸ் போயிருக்கீங்க? எத்தனை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீஸ் போயிருப்பீங்க? தபால் நிலையம் போயிருப்பீங்க, டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் போயிருப்பீங்க இல்லையா? கலெக்டர் ஆபீஸ் போயிருப்பீங்க. எல்லா ஆபீஸ்க்கும் போறீங்களா? எந்த ஆபீஸ்லயாவது தொப்பி போட்டு பாய் உட்கார்ந்துருக்காரா? சர்மா உட்கார்ந்துருக்கிறார், ஹெக்டே உட்கார்ந்துருக்கிறார், யாரோ ஒரு வடநாட்டு பாப்பா உட்கார்ந்துருக்கானே தவிர எங்கேயும் பாய் இல்லை. ஆனா வடநாட்டுல என்ன பிரச்சாரம்? எல்லா வேலையும் பாய் எடுத்துக்கிறாருன்னு. யாருகிட்ட காதுல பூ சுத்த பாக்குற? இந்தியாவின் வளங்களை எல்லாம் முஸ்லிம்கள் கொள்ளையடிக்கிறார்கள். பேசுறாரு யாரு? மோடி பேசுகிறார். எல்லாம் பாருங்க, எல்லா ஊர்லயும் முஸ்லிம் தெருன்னு தனியாவே இருக்கு. அங்க மாட மாளிகைகளும் இல்லை, கோபுரங்களும் இல்லை. மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு நிலையில் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து அதே நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்து மக்களை அவர்களுக்கு எதிரான எதிரிகளாக திருப்பி விடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு. இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இந்துக்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டுகின்ற ஓபிசிக்கு எதிராக எஸ்சி, எஸ்சிக்கு எதிராக ஓபிசி, ஓபிசிக்கு எதிராக எஸ்டி என்று உள்ளுக்குள்ளேயே சண்டையை மூட்டுகின்ற வேலையும் தொடங்கிவிட்டார்கள். இந்துத்துவாவுக்கும் இந்துவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? இந்துத்துவ மாடலுக்கும் தமிழ்நாட்டு மாடலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? இந்துத்துவ மாடல் என்றால் நம்ம நாட்டுல வேலை கிடைக்காது, வேலை கிடைக்காத காரணத்தினால எல்லா பேரும் அமெரிக்காவுக்கு போ, அமெரிக்காவுக்கு போறதுக்கு இங்கிலீஷ் கேட்பான், உனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அதனால கள்ள விசா எடுத்து தர்றேன், கள்ள வழியில போயிட்டு வான்னு அனுப்பி விடுது பாத்தீங்களா குஜராத். அது மோடியினுடைய சனாதன மாடல். ஆனால் ஆண்டுக்கு 12 பிள்ளைகளை அயல் நாட்டில் படிக்க வைப்பதற்காக நான் முதல்வர் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து சட்டப்பூர்வமாக வெளிநாட்டில் படிக்க அனுப்புகிறார்கள் இல்லையா, இது திராவிட மாடல். எந்த தமிழனாவது கைது செய்யப்பட்டு வந்தானா? கூட்டம் கூட்டமா கூட்டிட்டு வர்றான். கூட்டிட்டு வர்ற எல்லாரும் குஜராத்துக்காரன். ஒரு குஜராத்தி பிரதமராக இருக்கிறார். அந்த குஜராத்தியை மானம் கெட்டத்தனமாக நடத்தி கொண்டிருக்கிறார் அங்க ட்ரம்ப். சக குஜராத்திக்காக கொதிக்காத ரத்தம் தமிழனுக்காக கொதிக்குமா? சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள்.
தமிழனுக்காக துடிக்காத ஒரு தமிழன் எந்த காலத்திலும் இன்னொரு இனத்திற்காக துடிப்பவன் கிடையாது. அதே போலத்தான் தன்னுடைய சக குஜராத்துக்காரர்களை கையில் விளங்கிட்டு, காலில் விளங்கிட்டு, இடுப்பில் விளங்கிட்டு, ஒண்ணுக்கு போறதுக்கு கூட நேரம் இல்லாம 48 மணி நேரம் உட்கார வச்சு இழுத்துட்டு வந்திருக்கான் பிளைட்ல. வெக்கமே இல்லாம அவருடைய பதவியேற்பு விழால போய் நிக்கிற. அந்த பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு கொடுக்கலன்ட்டு இங்க இருந்து தூது வெளியுறவுத்துறை அமைச்சரை, ஒரு மாசம் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்கால கிடக்குறாரு. எதுக்கு? மோடிக்கு இன்விடேஷன் கொடுங்க. வெக்கமா இல்ல? பக்கத்து வீட்டுக்காரன் பத்திரிக்கை கொடுக்கலான்னால என்ன பத்திரிக்கை கொடுப்பியா மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஒரு மாசம் வெளிநாட்டுக்கு போய் உட்கார்ந்து ட்ரம்ப் பதவி ஏற்கிற விழாவுக்கு மோடிக்கு ஏன் சார் பத்திரிக்கை கொடுக்கல, பிளீஸ் சார் கொடுங்க சார்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஆமா, கெஞ்சினா என்ன தப்புன்னு வேற கேட்கிறான். உன் குஜராத்தியை தாண்டா உட்கார வச்சு ஒண்ணுக்கு கூட விடாம பிளைட்ல தூக்கி போட்டு 48 மணி நேரம் தர தர இழுத்துட்டு வந்தா வெக்கமே இல்லாம பார்லிமெண்ட்டுக்கு வந்து பல்ல காட்டுற. என்ன மாதிரியான நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இதுதான் சனாதன மாடல். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் கிரிக்கெட் விளையாடுவதற்காக மாற்றுத்திறனாளி வீரர்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு போனார்கள். போனவங்க என்ன நினைச்சிட்டாங்க, சென்னை மதுரை மாதிரி ட்ரெயின்லாம் பிரச்சனை இல்லாம இருக்கும்னு நினைச்சு ட்ரெயின்ல டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. இவன் வேற சங்கிகளை பூரா மகா கும்புன்னு அந்த பீத்தண்ணியில குளிக்கிறதுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிட்டான். சொல்றேனே நான் சொல்றேனே தப்பா நினைக்காதீங்க. மலம் என்றால் என்ன? கழிவுன்னு அர்த்தம். அந்த மலத்துல இருக்கக்கூடிய பாக்டீரியா அது கழிவு பாக்டீரியா. அந்த கழிவு பாக்டீரியா கங்கை தண்ணீரில் கூத்தாடி கொண்டிருக்கிறது அப்படின்னு அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்றார்கள். அப்ப அது புனித தண்ணியா பீ தண்ணியான்னு மக்கள் சொல், அறிவியல் சொல்லுது, நான் சொல்லல. 60 கோடி பேர் குளிக்க போனாங்களாம். நல்லா போனாங்க 60 கோடி பேர். நாட்டில் இருக்கிறதே 120 கோடி, இதுல எல்லா பேரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? 2 பேருக்கு ஒருத்தர் அந்த தண்ணியில குளிக்க போயிருக்காருன்னு அர்த்தம் இல்லையா? 66 கோடி பேர் போயிருக்கிறாங்கன்னா நாட்டில் இருக்கக்கூடிய 2ல் ஒருவர் அங்க போயிருக்கிறாருன்னு அர்த்தம். இங்க எத்தனை பேர் போனீங்க? கண்ணு முன்னாடி 300 பேர் இருக்கீங்க, 150 பேர் கை தூக்கி இருக்கணுமே. 60 கோடி பேர் போயிருக்கிறதா இருந்திருந்தா அதான சாம்பிள், அதுக்கு பேர் தானே சர்வே. அப்போ பொய். அப்போ அந்த மாற்றுத்திறனாளி வீரர்கள் கிரிக்கெட் முடிச்சுட்டு ட்ரெயின்ல ஏறுறதுக்காக வந்து நிக்கிறாங்க. வந்து நின்னா ட்ரெயினை எடுக்கிறதுக்கு லோக்கோ பைலட்டை காணோம். ஏன்னா லோக்கோ பைலட்டை அடிச்சு அந்த பக்கம் தள்ளி விட்டு உள்ள பூரா ஏறிட்டாங்க மக்கள் தான். எந்த ட்ரெயின்ல ஏறுறதுக்கு இடம் இல்லை, ரிசர்வ் பண்ண டிக்கெட்டுக்கு ஏற முடியல.
சனாதன மாடல் என்ன செய்தது? டிக்கெட் எடுக்க வழி இல்லாமல், டிக்கெட் எடுத்தவர்களுக்கு ட்ரெயினில் இடம் கொடுக்காமல் விரட்டி விட்டது சனாதன மாடல். உனக்கு டிக்கெட் இல்லையா, இப்படி ஒரு பிரச்சனையான்னு தெரிஞ்ச உடனே அத்தனை பேரையும் இருந்த இடத்திலிருந்து காரில் எடுத்து கொண்டு போய் பிளைட்டில் ஏற்றி தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்த்தது திராவிட மாடல். அந்த மாற்றுத்திறனாளி வீரர்களை எந்த பங்கமும் வராமல் அப்படியே தமிழ்நாட்டுக்கு விமானத்தில் அழைத்து வந்தார்கள். இந்த வேறுபாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மோடி அரசு செய்கின்ற சதி வேலைகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். நாடாளுமன்றத்தில் வைத்து என்றைக்கும் உண்மையை பேசுவதே கிடையாது. வாயை திறந்தா பொய் மட்டும்தான். என்னென்னவெல்லாம் பொய் சொல்லுகிறார்கள். வாயை திறந்து பேசுகின்ற எதற்கும் ஆதாரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி ஆதாரம் இல்லாமல் சில அண்ட புழுகுகளை சமீபத்தில் அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுல ஹைலைட் என்னன்னா, இவங்க பெரும் புழுகர்கள், இன்னொரு குறும்புழுகர்கள் குரூப் ஒண்ணு இங்க இருக்கு. ஒரு இயக்குனர் குரூப் ஒண்ணு, ஒரு நடிகர் குரூப் ஒண்ணு. இந்த இயக்குனர் குரூப் ஒரு கிளப்பி விட்டுருக்கிறான். என்னன்னு, கலைஞர் தெலுங்கர், கலைஞர் தெலுங்கர்னு ஒரு கிளப்பி விட்டுருக்கிறான். நானும் தெலுங்கர்னு கிளப்பி விடுறான். நீ வேணா லேப் டெஸ்ட்டுக்கு வா, என்ன தேவையோ அதை தர்றேன், போய் டெஸ்ட் எடு, யார் தமிழர்னு பார்ப்போம். கலைஞர் தமிழர் இல்லைன்னு ஒரு வதந்தியை கிளப்பி விடுறான். அதுக்கு என்ன தெரியுமா ஆதாரம் சொல்றான்? 1974இல் சட்டநாதன் ஆணையம் அறிக்கை என்ன சொல்லுகிறது தெரியுமா அப்படின்னு. சட்டநாதன் ஆணையத்தை அமைச்சது யாருன்னு தெரியுமாடா? கலைஞர். அதுக்கு அவன் என்ன சொல்றான், சட்டநாதன் ஆணையத்துல எழுதி இருக்குதான். என்னன்னு எழுதி இருக்குதான்? கலைஞரோட சாதி தெலுங்கு சின்ன மேளம்னு எழுதி இருக்குதான். நீ பார்த்த கலைஞர் சாதி என்னன்னு எழுதியிருக்கா? தெலுங்கு சின்ன மேளம்னு எழுதியிருக்கிறான். அந்த ஆணையத்தை அமைச்சது யாரு? கலைஞர். அடிப்படையில ஒரு அறிவு வேணாமா? அவர் அமைத்த ஆணையம் அவர் சாதியவே இப்படி தப்பா குறிப்பிடுமா? கூறுள்ள ஒருத்தன் இப்படி பேசுவானா? சரி, உண்மையிலேயே அந்த ஆணையம் அப்படி சொல்லி இருக்கிறதானா? சொல்லல. என்ன சொல்லியிருக்கு? இசை வேளாளர் அல்லது தஞ்சை மேளக்காரர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் தெரியுமா? எங்கெல்லாம் பார்ப்பனர்கள் அதிகம் குடியிருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த சாதியை சேர்ந்தவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். பார்ப்பனர்கள் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறார்களோ இந்த சாதியை சேர்ந்தவர்கள் அவ்வளவு மோசமாக ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறார் சட்டநாதன். ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு தலைவரை நீ தெலுங்குக்காரன்னு சொன்னா என்ன, என்னக்காரன்னு சொன்னா என்ன? அவர் மானமுள்ள சுயமரியாதைக்காரன். அதனால் தமிழ்நாடு அவரை ஆதரித்தது, என்றைக்கும் அவரை கொண்டாடி கொண்டே இருக்கும்.
சுயமரியாதை இல்லாத இவன் எந்த அளவுக்கு அறிவுள்ளவன்னா எலுமிச்சம்பழத்துக்கு விளக்கம் சொல்றான். என்னன்னு விளக்கம் சொல்றான்? தேங்காய் வள தட்டுல தேங்காயை எலி தின்றுமா, எலிய இது எலிய திங்கின்ற பாருங்க, தேங்காய் எலி தின்றுமா, பழத்தை எலி தின்றுமா, அதுல வைக்கிற பூரணத்தை எலி தின்றுமா, எலுமிச்சம்பழத்தை மட்டும் திங்காதான். அப்ப என்னடா இந்த பழம் எலி மிச்சம் வச்சுட்டு போயிருச்சே அப்படின்னு எலுமிச்சம்பழம்னு பேர் வச்சிட்டாங்களாம். பிள்ளைக்கு எவ்வளவு அறிவு! வாயில மாட்டு கோமிய 4 லிட்டரை ஊத்தி விட்டா தெரியும் இந்த அறிவு எங்க இருந்து வருதுன்னு. இவன் சொல்றான் கலைஞர் தெலுங்குன்னு. டேய், அறிவுள்ளவனாடா நீ முதல்ல. அறிவுள்ளவனாவது இதை பேசுவானா? ஆனா பேசுறான். முட்டாள்தனமாக, பொய்யாக, மோசடியாக. இதுல annamalai வேற ஆட்டுக்குட்டி திடீரென்று கதறல். என்ன கதறல்? பள்ளி கல்வித்துறையை பற்றி சட்டமன்றத்தில் விவாதம் நடக்கிறதா? அட அறிவு கெட்டவனே, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல எந்தெந்த துறையினுடைய மானிய கோரிக்கை என்னென்னைக்கு நடக்கும்னு லிஸ்ட் இருக்கு. அதுல பள்ளி கல்வி, உங்க அக்கா வானதிக்கு அடிங்க போன போட்டு, அக்கா அதுல பள்ளி கல்வித்துறை விவாதம் என்னைக்கு இங்கக்கா நடக்குது, என்னை உள்ள விசிட்டர்ல உட்கார விடுவாங்களான்னு. ஏன்னா எந்த காலத்துல நீ வந்து அசம்பிளிக்கு உள்ள உட்கார முடியாது, விசிட்டர்ல தான் உட்காரணும். வானதி சீனிவாசன் வேணா பாஸ் வாங்கிட்டு உள்ள போய் உட்காரு. அப்ப விவாதம் நடக்கும்போது கூப்பிடட்டும். இல்லைன்னா அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு நானே கோரிக்கை வைக்கிறேன், இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அந்த கேலரியில உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு அந்த ஆட்டுக்குட்டிக்கு உரிய சங்கிலிகளை கழுத்திலும் காலிலும் போட்டு அந்த கேலரியில் உட்கார வைத்து வேடிக்கை பார்க்க வசதி செய்து தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னாப்பா ஒரு மனுஷனோட ஆசையை முதலமைச்சர் என்ன சொல்றார்? எல்லோருக்கும் எல்லாம்னு சொல்றார். அப்ப யானை மேல ஏறணும்னு ஆசைப்படுறாருன்னா ஏத்தி இறக்கிட வேண்டியதானே. யானை தான் மேல ஏறணும்னு ஆசைப்படுறவன என்ன பண்றது? இந்த திராவிட யானையால் மிதிக்கப்பட்ட இந்த ஆட்டுக்குட்டிகள் இன்னும் கதறிக்கொண்டே இருக்கின்றன. இப்படி இந்தியா முழுவதும் எப்படியெல்லாம் பொய்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே போலத்தான் தமிழ்நாட்டிலும் பொய்களை கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். 1942ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான அழகான சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம் தெரியுமா? ஒரு பெரிய கவிஞர், நாடறிந்த கவிஞர், அன்றைக்கும் அவர் பிரபல கவிஞர், இன்றைக்கும் அவர் பிரபல கவிஞர். 1942ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாணவர் மன்றம் என்ற அமைப்பின் ஆண்டு விழாவுக்கு அவர் ஒரு கவிதை எழுதி அனுப்புகிறார். என்ன கவிதை தெரியுமா? கிளம்பிற்றுக்கான் தமிழ்ச்சிங்க கூட்டம், கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை, வளம்பெரிய தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதார் வாழ் நீட்டினால் உதைதான் கிடைத்திடும், தழும்புதுபார் பக்தி என்றும் யோகம் என்றும் சாமி என்றும் பூதம் என்றும் எழுதி பேசி புழுகுதல் இனி பலிக்காது, அதற்கு வழி இல்லை, கிளம்பிற்றுக்கான் தமிழ் சிங்க கூட்டம் அப்படின்னு ஒரு வாழ்த்து கவிதை 1942 தமிழ்நாடு மாணவர் மன்றம் என்ற அமைப்புக்கு.
1942ஆம் ஆண்டு அந்த கவிதை கிளம்பிற்றுக்கான் தமிழ் சிங்க கூட்டம் என்ற கவிதையை தமிழ்நாடு மாணவர் மன்றம் என்ற அமைப்புக்கு எழுதி அனுப்பினார் ஒரு பெரிய கவிஞர். அந்த கவிஞர் அந்த கவிதையை எழுதிய போது வயது 48க்கும் மேல். அந்த கவிதையை யாருக்கு அனுப்பினார் என்றால், 1924இல் பிறந்து 18 வயதே ஆன ஒரு சிறுவர் திருவாரூரில் தமிழ் மாணவர் மன்றம் என்ற அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்புக்கு அவரே அமைச்சராகவும் செயல்பட்டு கொண்டிருந்தார். அவருடைய பெயர் வேறென்றும் அல்ல, முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞருடைய 18 வயதில் பாரதிதாசன் 48 வயதான கவிஞர் எழுதி அனுப்புகிறார் கிளம்பிட்டிருக்கான் தமிழ் சிங்க கூட்டம் என்று. அப்படி கிளம்பிய இன்னொரு கூட்டம் 1976ஆம் ஆண்டு சிறையிலிருந்து வெளியேறியது. இன்னொரு சிங்க கூட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த சிங்க கூட்டம் இன்னும் கர்ஜிக்க தொடங்கவே இல்லை. ஒரே ஒரு செங்கல்லை தன்னுடைய காலால் உதறிவிட்டது. அதற்கே செங்கோட்டை வரைக்கும் கதறல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டினுடைய வரலாறு நெடுகிலும் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற தத்துவத்தில் உறுதியாக இந்தி திணிப்பை ஏன் எதிர்க்க வேண்டும் என்று கோருகிறோம்? தமிழர்கள் எல்லாரும் மானம் உள்ளவர்களாகவும் சுயமரியாதை உள்ளவர்களாகவும் வாழ வேண்டும் என்பதற்காக இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம். இதோ இந்த சென்னை மாநகரம் இன்றைக்கு வளம் கொளிக்கும் மாநகரமாக இருக்கிறது. இது உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த நகரம் தொழில் நகரமாகத்தானே இருந்து கொண்டிருக்கிறது. கோவை மண்டலம் தமிழ்நாட்டிலேயே வளர்ச்சி அடைந்த ஒரு மண்டலமாக இருக்கிறது. அந்த மண்டலத்தின் வளர்ச்சி எப்படி சாத்தியப்பட்டது? இன்னும் 10-15 ஆண்டுகள் அல்ல, 20-30 ஆண்டுகள் அல்ல, 60 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்று பார்த்தாலும் அந்த மண்டலங்கள் எல்லாம் வளர்ச்சி அடைந்திருந்தன. எந்த இந்தியும் படிக்காமல் தான் தமிழ்நாடு இவ்வளவு பெரிய வளர்ச்சியை சாதித்திருக்கிறது. அந்த இந்தியை திணித்து நம்ம எல்லாம் உத்தரப்பிரதேசத்திற்கு ஓடவிட வந்திருக்கிறார் இந்த மோடி. அவரை நாம் வீட்டுக்கு அனுப்பும் வரை தூங்கப் போவதில்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியை பார்த்து எந்த அளவுக்கு இந்த ஆட்சியினுடைய புகழை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது என்றால், பேரறிஞர் அண்ணா கனவு கண்டார், இந்தியாவில் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு பெரும்பான்மை நமக்கு வேண்டும் என்று. அந்த பெரும்பான்மையை சாத்தியப்படுத்துகின்ற வகையில் 8 மாநிலங்களைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட தலைவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சரின் தலைமையை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தது மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க தமிழ்நாடு முதலமைச்சர் காட்டிய வழியில் நடக்கிறோம் என்று செய்தியை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்தையும், தமிழ்நாட்டின் கொள்கை தீபத்தை அடுத்த தலைமுறைக்கு தொடர்ந்து கடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கின்ற ஒரே ஒரு விஷயம் மீண்டும் சொல்லுகிறேன். இந்த கோயில்ல சாமி கும்பிடுவோம், இந்த பாய் கடையில பொருள் வாங்குவோம், இந்த கோயில்ல புளியோதரை வாங்கிட்டு இந்த பாய் கடையில உட்கார்ந்து சாப்பிடுவோம். யாரும் எதுவும் சொல்ல முடியாது. இது எப்போது வரைக்கும் சாத்தியம் என்றால் இந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் தமிழ்நாடு என்கின்ற சூரியன் உதித்துக் கொண்டிருக்கும் வரையில் தான் அது சாத்தியம். அண்ணாவின் பெயரை வைத்துக் கொண்டு ஆட்டுக்குட்டி போல கத்திக் கொண்டிருக்கின்ற மலைகள் இந்த இரண்டு இமயங்களையும் உடைத்துவிடும். இப்படி உடைக்கின்றவர்களுக்கு ஆட்படாமல் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி.